தஞ்சாவூர்ல இருந்து நிஜாமுதீன் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, இஸ்லாமிய அமைப்புகளில் ஒரு அமைப்பில் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் பள்ளிவாசல் தேவைக்காக தன்னுடைய இடத்தை வாடகைக்கு கொடுத்துவிட்டு அதற்காக பொறுப்பில் இருக்கும் காரணத்தால் அவரே அந்த வாடகையை மக்களிடம் தாவா செய்து வசூல் செய்து எடுத்துக்கொள்வது சரியா? இது கூடுமா? அவர் அந்த இடத்தை இலவசமாகவே கொடுக்கக்கூடிய தகுதி படைத்த வசதி பெற்றவர். இருப்பினும் அதை வாடகைக்கு கொடுத்துவிட்டு அவர் பள்ளிக்கு உதவி செய்யுங்கள் என்று அந்த வாடகையை வசூல் செய்து எடுத்துக்கொள்கிறார். ஆனால் அவர் மார்க் அடிப்படையிலான சிறு சிறு உதவிகள் செய்யக்கூடிய மனநிலை படைத்தவர் தான் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இது ஒண்ணு மார்க்கத்தில் தவறானது இல்லை. ஒருத்தர் ஒரு இடம் வச்சிருக்கிறாரு, அது ஒரு பொது பணிக்காக வேண்டி இந்த மாதிரியான நல்ல காரியங்கள் பயன்படுத்துறதுக்காக வேண்டி எல்லாருமே சேர்ந்து இந்த இடத்துல நடத்தினா நல்லா இருக்குமேன்னு கேட்குறாங்க. வாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து செய்கிறாங்க. அதுக்கான வசூல் மக்கள்கிட்ட வசூல் பண்ணி அதுக்கான வாடகை எடுக்கணும். அந்த வாடகைக்கும் அவரே முயற்சி எடுக்கிறார், அவரே கேட்கிறாரு, வாடகை கொடுங்க வாடகை கொடுங்கன்னு கேட்டு அதை அவர் வாங்கி வச்சுக்கிறார். தப்பான்ங்கிறார். இது ஒன்றும் மார்க் அடிப்படையில் தப்பில்லை. அது அவருக்கு வசதி இருக்குது, கொடுக்கறதும் கொடுக்காம இருக்கிறது அவருடைய விருப்பம்ல. வசதி இருந்தாலும் கூட கொடுத்தால் அதற்குரிய நன்மையை பெறுவார்கள், அவ்வளவுதான். கொடுக்கவில்லை என்று சொன்னால் அது மார்க்கத்தில் அது குற்றம், நீங்களே கொடுத்துட்டு நீங்களே வசூல் பண்ணலாமா என்றெல்லாம் கேட்க முடியாது. அவருடைய சொத்துக்கு அவர் வசூல் பண்றார். நீங்க அந்த இடத்த வாடகைக்கு உங்க கையில கொடுத்துட்டு ஒரு நீங்க பத்து பேர்ட்ட வசூல் பண்ணுவீங்க, அந்த வேலையை சேர்த்தவர் பார்க்கிறார். நீங்க பத்து பேர்ட்ட வசூல் பண்றதுக்கு பதிலாக அவரே பத்து பேர்ட்ட வசூல் பண்றார். ஒரு வகையில சொல்ல போனா உங்களுடைய சிரமத்தையும் சேர்த்து அவர் குறைக்கிறார்ல, மற்றவங்களுடைய உழைப்பை இவர் கொடுக்கிறார்ல, அந்த உழைப்புக்குரிய கூலி அவருக்கு கிடைக்கத்தானே செய்யும், கிடைக்காம போயிடாதுல. வாடகையை பெறுவது என்பது அவருடைய இஷ்டம், அவருடைய விருப்பம். பெறனாலும் பெறலாம், விட்டு கொடுக்கலாம் கொடுக்கலாம், தகுதி இருக்கிறது, வசதி இருக்கிறது, எல்லாம் அவருடைய சொந்த விருப்பம். அவருடைய விருப்பத்தில் நீங்க இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்று யாரும் அவரை கட்டாயப்படுத்த முடியாது. அதனால இப்படி ஒருத்தவங்க செய்யறதை நாம குறையாக இழிவாக பார்க்க வேண்டிய அவசியம் ஏதும் இல்லை.